நல்ல காலம் KL Rahul KL Rahul ஓப்பனிங் இறங்கினது பெரிய டிசிஷன். ஆனால் அவர் வந்து இன்னைக்கு அவர் இன்னைக்கு ஹோல் டேல இன்னைக்கு ரெண்டு டீமையும் சேர்த்து அவர் தான் பெஸ்ட்டு பேட்டிங். இவர் ஆடினார், Nitish Kumar ஆடினார், Rishabh Pant ஆடினார், அதெல்லாம் வேற விஷயம். பட்டு ஒரு சாலிட் டிஃபென்சிவ் லாங் இன்னிங்ஸ் க்ளீனாக ஆடினது அவர் அன்பார்ச்சுனேட் அவுட். அதான் நமக்கு வந்து Bumrah வேர்ல்டு பெஸ்ட் பவுலர். இப்போ வசீம் அக்ரம் வந்து நமக்கு பாகிஸ்தான் நம்மளோட ரைவல், அவர் வர காமெண்ட்ரியில் இருக்கார், அவர் சொல்றாரு world's best bowler Bumrah is bowling அப்படிங்கிறாரு. நம்ம சிராஜை பற்றி ரொம்ப கவலைப்பட்டிருந்தோம். ரொம்ப நிறைய பேருக்கு சிராஜை வந்து டீமில் எடுத்திருக்க வேண்டாங்கிற அளவுக்கு கோபத்தில் பேசினவங்கெல்லாம் உண்டு. பட் அவருக்கு இது பெரிய இன்னைக்கு இன்னைக்கு first day of the test match has become a great day for him. Because நம்ம ரெண்டு டெபியூட்டான்ட் எடுத்து பே பேசுவோம், Nitish Kumar and Rana ரெண்டு பேருமே இன்னைக்கு பர்ஃபார்ம் நல்லா பண்ணிட்டாங்க.
ஆ Harshit Rana Harshit Rana.
அதை அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு ஒரு பெரிய கெயின் இன்னைக்கு
இப்போ ஆஸ்திரேலியா வந்து லீடு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இருக்கு, டெஃபினட்டாக இருக்கு. We can't rule out the possibilities of Australia getting folded below one fifty. They they may they may get. நம்ம நூற்றி ஐம்பது ஆல் அவுட் ஆகச்சே என்ன நினச்சோம், அவங்க முந்நூறு முந்நூற்றம்பது அடிச்சிட்டாங்கன்னா ஆட்டமே க்ளோஸ்ட். ஒரே நாளில் we are we are our our hopes are changed. But நம்ம வந்து இதை வந்து மேட்ச் வின்னிங் பொசிஷன்னு சொல்ல முடியாது. ஈவன் நாற்பது ரன் லீடு எடுத்தாலும் the game starts again இந்த செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி ஆகிடும். This match is going to be a low score.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி BGT, அதாவது Border Gavaskar Trophy எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் இல்லாமல் இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவில் போய் விளையாடுறாங்க. அதுவும் ஒரு சீரீஸ் வந்து இந்திய மண்ணில் தோல்வியை தழுவிட்டு போகும்போது இது எவ்வளோ டஃப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பலதரப்பட்ட பேச்சுக்கள் எழுந்த நிலையில இன்னைக்கு டே ஒன் முடிஞ்சிருக்கு. ஸோ இதை பற்றின எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி நம்மள்கிட்ட சொல்கிறதுக்காக கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் கல்யாண் ராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். ஃபைன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கள்.
இன்னைக்கான மேட்ச் டே ஒன் ஆரம்பிக்கும் போதே எல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்தது. இந்தியா வந்து டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணது வந்து கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அது டிசிஷன் வந்து இல்லை தப்புன்னு நினைக்கிறீங்களா?
டிசிஷன் ரொம்ப ரொம்ப தவறு. பார்த்தீங்கன்னா very adventurous, very courageous, very bold decision. இது வந்து இப்போ கௌதம் கம்பீர் வந்து கோச்சிங் எடுத்துட்டதுக்கப்புறம் நம்ம பங்களாதேஷ் எடுத்துட்டு ஜெயிச்சிட்டோம். அப்போவும் பேட்டிங்லாம் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, பவுலர்ஸ் தான் நமக்கு பர்ஃபார்ம் பண்ணி விக்கெட் இது விக்டரி ஜெயிச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நியூசிலாந்து சீரீஸ் டஃப் சீரீஸாக படுத்து, அதுக்கு மெயின் காரணமே அப்போ டாஸ் வின் பண்ணி பேட்டிங் ஆப்போனண்ட் கொடுக்கறதுக்கு பதிலாக நம்மளே பேட்டிங் பிடிச்சி கொலாப்ஸ் ஆனதில் லெஸ் தென் ஃபிஃப்டி ரன்ஸில் கொலாப்ஸ் ஆனதில் ஆரம்பித்த ஒரு தோல்வி மூணு டெஸ்ட்டும் தோல்வி அடைஞ்சு நம்ம வந்து பெரிய லெவலில் நொடிஞ்சு போன மாதிரி ஆயிடுது இந்தியன் டீம். அதே இதுவும் திருப்பி இங்கே பண்ணிட்டாரு அவர். டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுக்கிறாரு. பெர்த்து விக்கெட்டு பவுன்சிங், ஆமாம், பேஸ்க்கு பேஸ் பாலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உலகத்துக்குமே தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
Pace bounce.
அந்த மாதிரி கண்டிஷனில் அது தவிர ஒரு இந்தியன் பேட்டிங், இந்தியன் வந்து ரோஹித் சர்மா ஆடலை, Shubman Gill ஆடலை, ரெண்டு main batsman top of the ஆர்டரில் ஆடலை. ஸோ ஒரு இன்னைக்கு
Main பேட்ஸ்மேன் நீங்க சொல்றது வந்து போன சீரியஸ் பங்களாதேஷ் சீரியஸ்லாம் வந்து நல்லா பேட்டிங் பண்ணல அப்படின்னு சொன்னவங்க தானே?
இல்லையே, மெயின் பேட்ஸ்மேன் மெயின் பேட்ஸ்மேன் தான் நமக்கு.
அதான் மெயின் பேட்ஸ்மேன். ஆனா அவங்க பெருசா performance top orders வந்து அவங்க Virat Kohli ஆகட்டும், ரோஹித் சர்மா ஆகட்டும், கில் ஆகட்டும், இவங்க யாரும் பெருசா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலையே.
சி they are all
அதை பத்தி நம்ம நிறைய பேசியிருந்தோம்ல.
போன சீரீஸில் பர்ஃபார்ம் பண்ணாதது அது ஒரு அது ஒரு அது ஒரு அது ஒரு பொசிஷன், அது அப்புறம் பார்த்துக்கலாம் அதை. பட் அவங்க தான் நம்மளுடைய main players. Rohit Sharma is a captain and a main player. Our if you gets going டீமே வேற மாதிரி கொண்டு போகிற லெவலில் ஆடுற கிரிக்கெட்டர் அவர். அதுமாரி Shubman Gill ஃபார்மில் தான் இருக்கார். கடைசி டெஸ்ட்டில் கூட ஒரு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நிறைய ரன் அடிச்சார் அங்கே.
தொண்ணூறு ரன் அடிச்சாரு.
ஆமாம், தொண்ணூறு ரன் அடிச்சார்.
அடுத்த மேட்ச் வந்து ஒரு பாலை வெல் லெஃப்ட் வெல் லெஃப்ட் பண்ணி அவுட் ஆனாரு.
அடுத்த இன்னிங்ஸில் எல்லா மேட்சும் எல்லாரும் அடிச்சிட முடியுமா? அது வந்து
அதே அதே தானே சார் எல்லாருக்குமே.
இல்லையே. நமக்கு வந்து வேற யார் சார் இருக்கார்? இப்போ Shubman Gill தான் நமக்கு நம்பர் த்ரீல ஆடிட்டு இருக்காரு ஒரு ஒரு வருஷமா. ஸோ அவர் அவர் இல்லை, அவருக்கு பதிலாக இப்போ யார் ஆடணும்? தேவ்தத் படிக்கல் அப்படின்னு ஒரு யங்ஸ்டர் ஆடினோம். ரெண்டாவது டெஸ்ட் தான் ஆடுறாரு அவர். அவருக்கு Australia conditions new, of course India India A Australia A அடைச்சே ஒரு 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 இன்னிங்ஸ் நல்லா ஆடி இருக்காரு. அவருடைய செலெக்ஷனே சுதர்ஷன் சாய் சுதர்ஷனையோ இல்லைன்னா வேற ஒரு பிளேயரோ எடுக்காமல் இவர் எடுத்ததே அதுவே ஒரு கான்ட்ரவர்ஷியல்.
சர்ஃப்ராஸ்.
ஆமாம், அதுவே ஒரு கான்ட்ரவர்ஷியல். அவர் வந்து அதுவும் எங்கேருந்தோ கொண்டு வந்து அவர் டுவெண்ட்டி எயிட்டீன் பிளேயர்ஸில் ஒரு அடிஷனல் பிளேயராக அவர் சேர்த்தது வந்து அதுவே ஒரு Shubman Gill இன்ஜூரினால அவர் சேர்த்தாங்க, அதுவே ஒரு கான்ட்ரவர்ஷியல். அவர் வந்து நம்பர் ஒன் டவுன் ஆடுறாரு. ஸோ நமக்கு வந்து ஓப்பனிங் வந்து நியூ ஓப்பனிங் பேட்ஸ்மேன் நல்ல காலம் KL Rahul. KL Rahul ஓப்பனிங் இறங்கினது பெரிய டிசிஷன். ஆனால் அவர் வந்து இன்னைக்கு அவர் இன்னைக்கு ஹோல் டேல இன்னைக்கு ரெண்டு டீமையும் சேர்த்து அவர் தான் பெஸ்ட்டு பேட்டிங். இவர் ஆடினார், நிதிஷ்குமார் ஆடினார், Rishabh Pant ஆடினார், அதெல்லாம் வேற விஷயம். பட்டு ஒரு சாலிட் டிஃபென்சிவ் லாங் இன்னிங்ஸ் க்ளீனாக ஆடினது அவர் அன்ஃபார்ச்சுனேட் அவுட். அது அப்புறம் பேசுவோம் நம்ம, அது that is debatable point, அது அப்புறம் பேசுவோம் நம்ம. பட் அவர் தான் வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து இந்த பிச்சில் ஒரு டிஃபென்சிவ் இன்னிங்ஸ் ஆட முடியும், ஒரு லாங் ஸ்டே பண்ண முடியுங்கிறத காமிச்சார். அதனால் தப்பிச்சோம். இல்லைன்னா இன்னைக்கு நம்மளும் இப்போ அவங்க வந்து ஏழு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்களே, அதே மாதிரி பொசிஷனில் தான் நம்ம வந்து ஐம்பதுக்குள்ளேயே ஏழு விக்கெட் லூஸ் பண்ணி எழுபது அவங்க அதுமாரி இருந்தோன்னா நம்மளும் எழுபது எண்பதில் ஆல் அவுட் ஆயிருப்போம். அதேமாதிரி ஆகாமல் இருந்தது. அது
அப்ப நீங்க சொல்றது டாஸ் வின் பண்ணி ராங் டிசிஷன் அப்படின்னு சொன்னீங்க நீங்க ஃபர்ஸ்ட். இதே நம்ம செகண்ட் பேட்டிங் பிடிச்சிருந்தா ஐம்பது அறுபதுக்கு நம்ம ஆல் அவுட்டே ஆயிருப்போம் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அது கரெக்ட் டிசிஷன் தானே?
அப்படி கிடையாது, இல்லை கிடையவே கிடையாது. நம்ம வந்து போலர்ஸு நமக்கு வந்து Bumrah வேர்ல்டு பெஸ்ட் bowler இப்போ எவ்ரிபடி சே. நீங்கள் காமெண்ட்ரியில் கூட பார்த்துருப்பீங்க, வசீம் அக்ரமே சொல்கிறார்.
இல்ல, பேட் கமின்ஸ் பேட் கமின்ஸே சொல்லியிருக்காரு.
அதான் பஸ் அவரை விடுங்க, இப்போ வசீம் அக்ரம் வந்து நமக்கு பாகிஸ்தான் நம்மளோட ரைவல். அவர் வர காமெண்ட்ரியில் இருக்கார், அவர் சொல்றாரு world's best bowler Bumrah is bowling அப்படிங்கிறாரு. அந்த அளவுக்கு இருக்கிற bowler இருக்கும். ப்ளஸ் மூணு ஃபாஸ்ட் bowler வச்சிருக்கோம். We have we have loaded the team with four fast bowlers and one spinner. Why why then why you uh, why can't you put the opponent to bat when you have four fast bowlers and the pitch is going to be helpful to the fast bowlers? அப்படின்னா அப்படி தானே பண்ணணும், அதானே ரைட் ஸ்ட்ராட்டஜி.
அவங்களும் அதே தானே வச்சிருக்காங்க. அதே நாலு ஃபாஸ்ட் பவுலர், அதே ஒரு ஸ்பின்னர், அதே சே
அவங்க டாஸ் வின் தான் அதான் பண்ணியிருப்பாங்க, நம்மளுக்கு தான் பேட்டிங் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
அது அப்படி தான் நடந்திருக்கும். இவர் என்னமோ இவர் he has got his own calculations. Gautam Gambhir ரொம்ப போல்டாக இருக்காரு, ரொம்ப வேகமாக ஆடணும்னு பார்க்குறாரு, அக்ரெசிவாக இருக்கணும்னு பார்க்குறாரு. பட்டு டெஸ்ட் கிரிக்கெட்டில் அது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை அதேமாரி ஆடுறதெல்லாம். ஒயிட் பால் கிரிக்கெட்டில் பர்டிகுலர்லி டி டுவெண்ட்டியில் அதெல்லாம் கிளிக் ஆகும். டி டுவெண்ட்டியில் வந்து பிச்சு ஹேஸ் நோ ரியல் இது பிச்சுனால வந்து ஒரு மேட்ச் டேர்ன் ஆகுங்கிற அளவுக்கு நடக்கிற மேட்ச் வந்து டி டுவெண்ட்டியில் ரொம்ப கம்மி. வேற ஒரு டாஸ் வின் பண்ணி தப்பு டிசிஷன் எடுத்தாலோ, ஒரு பிச் சரியான பிச்சில் வந்து வேற மாதிரி ஆடினாலோ டெஸ்ட் கிரிக்கெட் வந்து கம்ப்ளீட்டாக டேர்ன் ஆகிடும்.
இப்போ ஒருவேளை இந்த மேட்சை ஃபர்ஸ்ட் மேட்சை வந்து இந்தியா வின் பண்ணிட்டா இந்த டிசிஷன் கரெக்டுன்னு ஒத்துப்பீங்களா?
தப்பு தப்பு தான் இது, தப்பு தப்பு.
எப்படி சார் ஜெயிச்சாச்சே சார், அதுக்கப்புறம் எப்படி சார் அதை தப்புன்னு சொல்ல முடியும்?
அது அது பார்த்துக்கலாம். அது அது இப்போதைக்கு இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ணுறோம், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே மேட்சை ரிவ்யூ பண்ணுறோம்.
இப்போ வரைக்கும் அப்பர் ஹேண்ட்ல யார் இருக்கா? இப்போ வரைக்கும் அப்பர் ஹேண்ட்ல யார் இருக்கா
இப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். இப்போ இன்னைக்கு இன்னைக்கு டே வந்து belong to India by yes very very light margin.
sir? நம்ம நம்ம வந்து one fifty One ஃபிஃப்டிக்கு நம்ம ஆல் அவுட்டு. அவங்க சிக்ஸ்டி செவன் ஃபார் செவன். ஸ்டார்க்கு விளையாடுறாரு, அலெக்ஸ் கேரி விளையாடுறாரு. இதுக்கப்புறம் உங்களுக்கு பவுலர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ எவ்வளோ ரன் அடிப்பாங்கன்னு நீங்க சொல்ல நினைக்கிறீங்க?
அவங்க நூற்றி ஐம்பது வரலாம், நூற்றி எழுபது கூட வரலாம், நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு கூட வரலாம். மின் மிஞ்சி போனால் லீடு ஐம்பது நாற்பது நாற்பது ஐம்பது ரன் லீடு எடுக்கலாம்.
யார் அடிப்பா?
சொல்ல முடியாது. நாளைக்கு வந்து இப்போ இன்னைக்கு பொசிஷன் வந்து நாளைக்கு இப்படியே தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்கள ஹண்ட்ரட்குள்ளே ஆல் அவுட் ஆக்கலாம் அப்படிங்கிற ஸ்டே நம்ம கூட அப்படி தான் இருந்தோம். ஹண்ட்ரட்குள்ளே ஆல் அவுட் ஆகிடுமோங்கிற நிலமெல்லாம் தான் இருந்தது. நூற்றி இருபது அப்படியே பார்த்தா நூற்றி இருபது வரும்னு இருந்தது. ரிஷப் பந்தோடைய அட்டாக்கிங் இன்னிங்ஸ், நிதிஷ்குமாரோட அட்டாக்கிங் இன்னிங்ஸ், மைக்கேல் மிச்சல் ஸ்டார்க் வந்து அதுமாரி அட்டாக்கிங் இன்னிங்ஸ் ஆடக்கூடியவர் தான். அலெக்ஸ் காரி பார்த்தீங்கன்னா இது இன்னைக்கு கடைசி டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லாவே ஆடிந்தார். He look very confident. And வந்து யாருமே செகண்ட் ஸ்பெல் ஃபுல்லாக போடலை சரியா.
அதே மாதிரி
ஈவன் Bumrah வே செகண்ட் ஸ்பெல் வந்து போடச்ச கொஞ்சம் அப்படியே
செகண்ட் ஸ்பெல்ல சிராஜ் நல்லா போட்டாரு.
சிராஜ் நல்லா போட்டார். ஆனால் வந்து அவருடைய ஃபுல் ஃபார்முக்கு இன்னும் வரல அவர். நம்ம சிராஜை பற்றி ரொம்ப கவலைப்பட்டிருந்தோம். ரொம்ப நிறைய பேருக்கு சிராஜை வந்து டீமில் எடுத்திருக்க வேண்டாங்கிற அளவுக்கு கோவத்தில் பேசினவங்கெல்லாம் உண்டு. பட் அவருக்கு இது பெரிய இன்னைக்கு இன்னைக்கு first day of the test match has become a great day for him because it's like a comeback for him. அதுவும் செகண்ட் ஸ்பெல்ல ரெண்டு விக்கெட் எடுத்தது பெரிய விஷயம். பட் அவர் வந்து இன்னும் ஃபுல் ஃப்ளோவில் வரல. அவர் அவர் வந்து அவரோட ஷார்ட் பால் எஃபெக்டிவாகவே இல்லை. அவரால் இண்டிபஸ், அதாவது பந்து அவுட் சைட் ஆஃப் சைட்லேருந்து உள்ளே நிறைய போடுவார், அதை போடவே இல்லை. அதை போட்டு இன்னைக்கு நல்லா போட்டிருந்தானா லபு லபுஸ்டாங்கை எப்போ அவுட் ஆக்கியிருக்கலாம்.
லபிஷனுக்கு ஆல்ரெடி கேட்சே Kohli விட்டாரே சார் Bumrah பால்ல, அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே சார்.
Kohli விட்டார். அது ஐயோ, அதை என்ன சொல்கிறது, அவருக்கு விராட் Kohli க்கு பேட்டிங் ஃபார்ம் போனதுக்கப்புறம் ஒரே கன்ஃபியூஷன், கான்ஃபிடன்ஸ் இல்லை, மைண்ட் அப்படியே கான்சன்ட்ரேஷனே இல்லை. அதனால கோட்டை விட்டார். நல்ல காலம் அவர் he made amends by taking another catch.
ஐம்பத்தி ரெண்டு பால்ல ரெண்டு ரன் அடிச்சு ஒரு புஜாரா ரேஞ்சுக்கு பேசுற அளவுக்கு கொண்டு போய் வச்சார் லபிஷன் இன்னைக்கு.
ஆமாம், அதான் அவர் இன்னும் கொஞ்ச நேரம் ஆடிந்தாருன்னா நாளைக்கு, இன்னைக்கு நாட் அவுட்டாக இருந்து நாளைக்கு ஆடிந்தாருன்னா அவருடைய ஃபார்மே மாறி இருக்கும். அது அவர் விக்கெட் எடுத்தது பெரிய விஷயம். அது அதுக்கோசம் சிராஜை நம்ம பாராட்டி ஆகணும்.
அண்ட் then Nitish Kumar Reddy ஒரு டெபு, டெஸ்ட்ல டெபு, ஒரு ஃபியர்லெஸ் கிரிக்கெட் விளாடினாரு. அதாவது நான் டெபு பண்றேன், எனக்கு இது ஃபர்ஸ்ட் டெஸ்ட், அதுவும் ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு கண்ட்ரியில போய் ஆஸ்திரேலியாவா விளையாடுறேன் அப்படிங்கிற ஒரு பயம் கொஞ்சம் கூட இல்லாம எப்படி இருந்தது அவரோட நாக்ஸ்?
நம்ம ரெண்டு டெபியூட்டான்ட் எடுத்து பே பேசுவோம், Nitish Kumar அண்ட் Rana ரெண்டு பேருமே இன்னைக்கு பர்ஃபார்ம் நல்லா பண்ணிட்டாங்க.
ஆ Harshit Rana Harshit Rana
அதை அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு ஒரு பெரிய கெயின் இன்னைக்கு, பெரிய பெரிய இது. அது அது அந்த விஷயத்தில் கௌதம் கம்பீரை பாராட்டி ஆகணும். பெரிய போல்டு மூவ் தான் அதுவும். ஆனால் போல்டு கரேஜியஸ் அட்வென்ச்சரஸ் மூவ்னு இந்த மாதிரி ரெண்டு டெபியூட்டாண்ட ஒரே சமயத்தில் இறக்குறதே அதுவும் ஒரு பெரிய போல்டு மூவ் தான்.
அதுவும் ஆஸ்திரேலியா மாதிரி கண்ட்ரியில.
அதுவும் ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸில் நியூ ஒரு சீரீஸ் ஆரம்பிக்கிச்சே, ஒரு ரெண்டு டெஸ்ட் ஆடி தோற்று போயிட்டோம், அதுக்கப்புறம் யார் வேணா எடுக்கலாம் அப்படிங்கிற எடுக்கிற சுச்சுவேஷனில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேயே அதுமாரி ரிஸ்க் எடுத்து ஆடினாரு. அதுக்கோசரம் கம்பீரை பாராட்டி தான் ஆகணும். அதனால தான் சொல்கிறேன், எல்லாமே அவர் வந்து ஒரு எல்லாமே போல்டாக ஒரு அக்ரெசிவாக தான் மூவ் பண்ணுறாரு. பட் அதை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கணுங்கிறதான் எல்லாரும் சொல்கிறோம் நாங்கள், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ தேவ்தத் படிக்கலுக்கு பதிலாக வேற யாரை கொண்டு வந்திருக்கலாம்னு நீங்க ரெஃபர் பண்ணுவீங்க?
நான் என்னுடைய செலெக்ஷன் வந்து சர்ஃப்ராஸ் தான். I Sarfaraz should have been given another opportunity.
அப்புறம் ஏன் அவரை ட்ராப் பண்ணிட்டு தேவ்தத் படிக்கலுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க?
ஒன் டவுன் ஒரு லெஃப்ட் ஹேண்டர் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் போய் பார்த்துருக்காங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. அதாவது ஒரு டால் பிளேயர் இவர், ஆஸ்திரேலியாவில் ஒரு பத்து நாளாக பதினஞ்சு நாளாக ஆடின்னு இருக்காரு.
பட் ஃபுட் ஒர்க் மூவ்மெண்ட்டே இல்லையே சார்.
ஃபுட் ஒர்க் மூவ்மெண்ட் இல்லை, பட் பேக் ஃபுட் ஸ்ட்ரோக்ஸ்லாம் நல்லா இருக்கு. Is is a good player of back foot. ஆஸ்திரேலியாவில் back foot players succeed better than front foot player. Sarfaraz is a front foot player and short player. Short பால்லாம் ஒன்றும் அவர் அடிச்சே பொறுப்பு பண்ணல நமக்கு. இவர் வந்து அங்கே ஆடின ஏ மேட்சஸ்லலாம் ஷார்ட் பாலில் நல்லா ஆடியிருக்காரு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் அங்கே. அண்டு அதனால் அவரை இன்க்ளூட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவர் ஃபஸ்ட்டு டெஸ்ட் சக்ஸஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் சான்ஸ் கிடைக்கல அவருக்கு. அதனால் கே கேப்பு கிடைக்கிச்சு, அவருக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அவர் ஸ்ட்ரகிள் பண்ணார், இருபத்தி மூணு பால் ஆடினார், அடிக்க முடியல அவரால். பார்க்கலாம் இன்னொரு அவரை வந்து அவர் பொட்டன்ஷியல் இருக்கிற பேட்ஸ்மேன் மாதிரி தான் இருக்குது. பட் ஒன் டவுனில் வந்து ஒரு ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸில் ஆஸ்திரேலியன் ஃபாஸ்ட் பவுலர்ஸை ஆடுறதுங்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை.
ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து செகண்ட் இன்னிங்ஸ் நல்லா ஆடினார்னா இந்தியாவுக்கு நல்ல பெரிய பெனிஃபிட் தான்.
இப்போ ஆஸ்திரேலியா வந்து லீடு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இருக்குது, டெஃபினட்டாக இருக்குது. We can't rule out the possibilities of Australia getting folded below one fifty. They they may they may get. அதுவும் பெரிய லீடு வராதானா? லீடு வந்தாலும் முப்பது, நம்ம நூற்றி ஐம்பது ஆல் அவுட் ஆகச்சே என்ன நினச்சோம்? அவங்க முந்நூறு முந்நூற்றம்பது அடிச்சிட்டாங்கன்னா ஆட்டமே க்ளோஸ்ட், இன்னிங்ஸ் டிஃபீட்டாக இருக்கலாம், இல்லைன்னா டெஃபினட் டிஃபீட் ஆகிடும் அப்படின்னு நினச்சோம். அந்த சுச்சுவேஷன்லேருந்து இன்றைக்கி வந்து நம்ம லீடு எடுப்போமோங்கிற சுச்சுவேஷனில் பேசுகிறோம். ஒரே நாளில், அதுவும் not even second day, ஒரே நாளில் we are we are our our hopes are changed. அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம bowling தான். Absolutely top class bowling and full credit to captain who led is led from the ஃப்ரண்ட்னு வாங்களே. தானே வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போட்டு bowling போட்டு ஃபஸ்ட்டு மூணு விக்கெட் எடுத்து கொடுத்து டீம் அப்படியே நல்லா உசுப்பி விட்டார். அது Bumrah வுடைய Great performance, அதில் ஒன்றும் டவுட்டே இல்லை.
Match. And then debutant Harshit Rana
Harshit Rana அதுவும் வந்து ஃபஸ்ட்டு ஓவர் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் அப்படியே லைனில் லென்த் தான் போட்டார்.
maiden,
ஃபஸ்ட்டு மூணு ஓவரில் ஷார்ட் பாலே போடலை. இன்னைக்கு இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு, Bumrah கேப்டன்சியில் கிளவராக கேப்டன் ஷார்ட் பாலே ஃபீட் பண்ணாமல் அவங்கள லென்த் பாலே போட்டு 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 அவங்கள வந்து இது பண்ணார். அதே மாதிரி இவர் இந்த Travis Head is potentially very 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 dangerous batsman.
அதுவும் இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டா
அதான் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக எப்போவுமே சக்சீட் ஆவார் அவர். அவரை வந்து அவரும் அடிக்க அடித்து ஆடுற மாதிரி தான் ஆல்மோஸ்ட் ஒரு ஃப்ளோவில் வந்துட்டார்.
ஸ்டார்ட் பண்ணார்.
கிடு கிடு கிடுன்னு பதினோரு ரன் அடிச்சிட்டார், ரெண்டு ஃபோர் அடிச்சிட்டாரு. அவரை வந்து தூக்கினது வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுக்கு வந்து Bumrah க்கும் ஒரு கிரெடிட் கொடுக்கணும். Of course Rana is the wicket taker, அவருக்கு பெரிய கிரெடிட் கொடுக்கணும். நான் நோட்டீஸ் பண்ணது என்னென்னா, அவருக்கு அந்த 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 ஓவரில் அவர் ஆரம்பிக்கச்சே அவருக்கு வந்து ஷார்ட் பால் போடணுங்கிற மாதிரி ஒரு எய்ம் பண்ணிட்டு ஸ்கொயர் லெக்லலாம் டீப் ஃபீல்டர் வச்சு பாயிண்ட்லாம் ஃபீல்டர் வச்சு அவர் அவரை ஒரு டிசீவ் பண்ணிட்டாங்க. அவர் என்ன நினச்சார், ஷார்ட் பால் தான் வரப்போகுதுன்ட்டு பேக் ஃபுட்லேயே அவர் வந்து க்ரீஸ்லேயே he got he caught in க்ரீஸ்னு வாங்கல, அதே மாதிரி he was caught in crease. அப்படி பண்ணச்சே திடீர்னு வந்து லென்த் பால் போடச்சே அவரால் ஹேண்டில் பண்ண முடியல, கம்ப்ளீட்லி போல்ட் ஆகிட்டார். நல்ல மூவ் அது. Bumrah வுடைய கேப்டன்சியும் நல்லா இருந்தது. இவர் அதுக்கு தகுந்தாப்போல அவர் போலிங் போடணும்ல, பிளான் பண்ண மாதிரி அதையும் நல்லா போட்டார்.
கரெக்ட்.
நல்ல ஸ்டார்ட் சார் அவர்.
இந்தியா
ராணா வந்து நானே கொஞ்சம் என்ன இவ்வளோ ஒரு பத்து மொத்தமே ஒரு பத்து பதினஞ்சு மேட்ச் தான் டொமஸ்டிக்கில் ஆடி இருக்கார் அவர். ஐபிஎல்ல ஒரு சீசன் ஃபுல் ஆடிட்டார், இன்னொரு சீசன் ஆடினார். அந்த ஸ்டேஜ்லேருந்து ஒருத்தர் வந்து டெஸ்ட் மேட்ச்சில் எடுக்கிறாங்க, என்ன தான் பொட்டன்ஷியல் இருக்கட்டுமே, எவ்வளோ பெரிய ப்ராஸ்பெக்டாக இருக்கட்டுமே, எப்படி கொடுக்குறாங்க. நிறைய பேர் பெஞ்சில் இருக்காங்க. பிரசித் கிருஷ்ணா மூணு வருஷம் ஆடிட்டு இருக்காரு, ஏற்கனவே டெஸ்ட் மேட்சஸ்லாம் ஆடினவர் அவர். அண்ட் அக்ஷர்தீப் அவர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணவர். இப்போ அவரை வந்து தள்ளி வச்சுட்டு இவரை வந்து எடுத்தது பெரிய ரிஸ்க்கு மூவு. பட் இவர் இது வரைக்கும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. செகண்ட் ஸ்பெல் நல்லா போடலை. நாளைக்கு மார்னிங் நாளைக்கு first spell from both Siraj and Bumrah is very important. அதை போட்டுட்டு ஒரு முப்பது நாற்பது ரன் லீடு எடுத்தால் ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். பட் நம்ம வந்து இதை வந்து மேட்ச் வின்னிங் பொசிஷன்னு சொல்ல முடியாது. ஈவன் நாற்பது ரன் லீடு எடுத்தாலும் the game starts again இந்த செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி ஆகிடும். இப்போ வந்து ஒரு நூற்றம்பது ரன் இரநூறு ரன் லீடு அவங்க எடுத்திருந்தாலும் நம்ம எடுத்திருந்தாலும் அது வந்து மேட்ச் வின்னிங் பொசிஷன் சொல்லலாம். This match is going to be a low scoring match தானா. திருப்பி நம்ம நூற்றம்பது தான் அடிச்சு அவங்களுக்கு நூற்றி எண்பது தான் சேஸ் பண்ணணுங்கிற மாதிரி ஸ்டேஜ் இருந்ததுன்னா அப்போ நர்வ்ஸ் யார் வந்து நர்வ்ஸை கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு ஆகிடும் மோர் தென் எனி திங் எல்ஸ். இது வரைக்கும் ஸ்பின்னருக்கு வேலையே இல்லை.
ஆமாம், நேத்தன் லை நேத்தன் லைன் போட்டாரு, நல்லா அடிச்சிட்டாங்க அவரையும்.
அது செலெக்ஷன்
அதனால இந்தியா வந்து வாஷியை வந்து யூஸ் பண்ணவே இல்லை.
யா
அண்ட் then Jadeja Ashwin இல்லாமல் வாஷிங்டன் எடுத்த மூவ் வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கு?
எனக்கு நான் பா என்னை பொறுத்தவரைக்கும் சரியில்லைன்னு தான் நான் நினச்சிருந்தேன். அதான் இப்பவும் நினச்சிட்டு இருக்கேன். அது இப்போது அடுத்த ரெண்டு மூணு நாள் கேமை பார்த்து தான் சொல்ல முடியும். வாஷிங்டன் சுந்தருடைய all round abilities and man in form அப்படின்வாங்களே, அவர் கடைசி ரெண்டு டெஸ்ட்டில் அவர் தான் நிறைய விக்கெட் எடுத்திருக்கார் இவங்க ரெண்டு பேரையும் விட. அது தவிர லெஃப்ட் ஹேண்டர் இதுமாரி அட்வான்டேஜ்லாம் இருக்குது. யங் பிளேயர், ஆஸ்திரேலியன்லாம் ஹீட்டு அந்த மாதிரி பிக் லார்ஜ் பவுண்டரி லைன்ஸ்லாம் பெரிய eighty yards seventy five yards அந்த மாதிரி. அதனால் நிறைய ரன்னிங் இருக்குது. அதனால் பார்த்து ஃபிட்னஸுக்கு பார்த்து எடுத்திருக்காங்க. கொஞ்சம் ஜடேஜா ஃபிட்னஸ் ப்ராப்ளம்ல, அஸ்வினுக்கு ஃபிட்னஸ் ப்ராப்ளம் இருக்குது அவருக்கு because of his age and other இது. பட் ஜடேஜாவும் நல்லா கடைசி மேட்ச்சில் டென் விக்கெட்ஸ் ஆல் எடுத்திருக்காரு. அதனால் அவரெல்லாம் ரெண்டு பேரையும் ரெண்டு பேரையும் ட்ராப் பண்ணிட்டு இது பண்ணது பெரிய போல்டு மூவ். அதுக்கும் கௌதம் கம்பீரை பாராட்டி தானோ. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிச்சை இது வரைக்கும் பார்த்ததுல வாஷிங்டன் சுந்தருடைய செலெக்ஷன் கரெக்ட் செலெக்ஷன் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா it is not going to be very very helpful wicket for spinning track spinning track மாதிரி இல்லை இது. அதனால் இது வந்து இப்போ இது ஒன்றும் பெரிய தப்பான மூவாக தெரியல எனக்கு. பட் நான் நினச்சது அஸ்வின் மட்டும் ஒரே ஸ்பின்னர்னா அஸ்வின் மட்டும் தான் ஆடணும், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் அவருடைய ஸ்கில்ஸ்க்கு வந்து நம்ம மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். பட் இது வரைக்கும் நடந்த கேமை பார்த்தா அஸ்வின் ஆடாதது ஒன்றும் பெரிய தப்பு இல்லாத மாதிரி தெரியுது.
இது again and again Indian top orders வந்து கொலாப்ஸ் ஆகிட்டே இருக்கு சார்.
ரொம்ப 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 கவலைக்குரிய விஷயம். வேர்ல்டு நம்பர் ஒன்னாக இருந்த டீமு லாஸ்ட்டு நாலஞ்சு மாதத்தில் வரிசையாக இன்க்ளூடிங் பங்களாதேஷத்தை கூட டாப் ஆர்டர் சரியாக ஆடாமல் அஸ்வினும் ஜடேஜாவும் தான் நம்மளை ரெஸ்கியூ பண்ணி தான் ஜெயித்தோம் ஒரு மேட்ச்சு. அதுக்கப்புறம் ஜெயித்தோம் மேட்ச்சு, அதெல்லாம் வேறு விஷயம்.
Cons consistently inconsistent Indian batting பெரிய விஷயம்.
Top order.
ஆமாம், டாப் ஆர்டர். இதை வந்து இது இது கரெக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி பண்ணணும். கோச் பண்ணுவார்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். Wait and see.
Okay sir. இந்த டே ஒன் ஓரளவுக்கு இந்தியாவுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு.
ஆமாம்,
இப்போ அடுத்த டே டூ த்ரீ அந்த மாதிரிலாம் போகும்போது பிச்சு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்? பேட்ஸ்மேனுக்கு ஹெல்ப்பாக இருக்குமா இல்லை பவுலர்ஸ்க்கு ஹெல்ப்பாக இருக்குமா?
நார்மலி பெர்த் விக்கெட்டில் வந்து bouncy wicket, pace wicket first டேல எப்படி, பட் செகண்ட் டேலலாம் பேஸ் கம்மியாயிடும். அதனால் நாளைக்கு கொஞ்சம் பேட்டிங் ட்ராக்காக தான் இருக்கும். பர்டிகுலர்லி செகண்ட் ஹாஃப் நல்ல பேட்டிங் ட்ராக் ஆகிடும். ஸோ நம்ம வந்து அதான் ஃபஸ்ட்டு முப்பது ஓவர் நாற்பது ஓவர் தான் இந்த கொக்குபுரா பால்லாம் ஆடுறாங்க அவங்க.
கரெக்ட்.
அந்த பாலில் வந்து thirty thirty five overs maximum ball movements and bounce கிடைக்கும். அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் ஒரு மாதிரி ஃப்ளாட் ஆகிடும்.
நார்மல்.
அப்போ நல்லா ஆடலாம். எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, most of the particularly foreign teams and Asian players thirty thirty five ஓவர்ஸில் நாலஞ்சு விக்கெட் லூஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் டைலண்டர்ஸ்லாம் ப்ரெஷரில் இருப்பாங்க, நேரம் ஆல் அவுட் ஆகிடுவாங்க. தான் thirty thirty five overs in Australian conditions against kookaburra ball is more critical. அதில் ரொம்ப டூ மெனி விக்கெட்ஸ் லூஸ் பண்ணாமல், டூ ஆர் த்ரீ விக்கெட்ஸ்க்கு மேலே லூஸ் பண்ணாமல் ஆடுற டீம் தான் they go and they go on to score three hundred plus scores. இந்த மாதிரி பெர்த் விக்கெட்டில் முக்கியமாக. அதர் ஆஸ்திரேலியன் விக்கெட்ஸில் வேறு மாதிரி, பர்டிகுலர்லி சிட்னி மெல்பர்ன்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி. ஸோ அதனால் இன்றைக்கும் அப்படி தான் பார்த்தீங்கன்னா முப்பத்து முப்பத்தஞ்சு ஓவரில் ஆறு விக்கெட் அஞ்சு விக்கெட் போயிடுது இந்தியாவுக்கு, அவங்களுக்கும் இப்போ போயிடுது. அதனால் it's a great day of test cricket இன்னைக்கு. எக்ஸைட்டிங். நம்ம பேசணும், அம்பையரிங்கை பற்றி பேசணும். ஒரு கிரிட்டிக்கல் டிசிஷன், அது நல்லா ஆடி இந்த ராகுல் அது என்னமோ ப்ளம் அவுட்டு மாதிரி கொடுத்துட்றாரு கான்ஃபிடென்ட்டாக. பெனிஃபிட் ஆஃப் டவுட்டு கூட க கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறாங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது அவுட்டா not அவுட்டா?
அவுட்டு இல்லை தான்,
எப்படி சொல்றீங்க?
ஒரே ஒரு சவுண்டு வருது, அந்த ஒரு சவுண்டு வந்து பேட்லேருந்து தான் வருதுன்னு அவரே கெஸ் பண்ணியிருக்காரு.
இல்ல சார், பேட்டு பேட்டை பால் கிராஸ் பண்ணும்போது தான் வந்து அந்த ஸ்பைக்ஸ் வருது.
பேட்டில் ப
அண்ட் then அதுக்கப்புறமா தான் பேட்டு போய் பேட்ல அடிக்குது.
அப்போ ரெண்டு சவுண்டு வந்திருக்கணும், ஒரு சவுண்டு தான் வந்தது.
சவுண்டை பார்க்காதீங்க சார், அந்த ஸ்பைக்ஸ் பாருங்க சார்.
நிக்கு தான், நிக் நிக்கு நிக்கு தான்.
ஆ
அப்புறம் ultimately decision is taken only on the அந்த சவுண்டு வருது நிக்கு, அதில் தான் வருது. ரெண்டு சவுண்டு வராமல் ஒரு சவுண்டு வந்து ஒரு சவுண்டு மட்டும்
இல்ல, பேட் பால் கிராஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் பேட் போய் பேட்ல இடிக்குது. அது அந்த ஸ்லோமோல நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அதனால தான் கேட்குறேன்.
இன்கன்க்ளூசிவ்லி கன்க்ளூசிவ். இதுதான் என்னுடைய இது இந்த டிசிஷனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தாலும் அது பெனிஃபிட் ஆஃப் டவுட் தான் கொடுத்துருக்கணும். கிளியராக வந்து வந்து க பேட்ஸ்மேன் அவுட்டு அப்படின்னு, அதுவும் அம்பையர் வந்து அவுட்டு கொடுக்கல, Reverse பண்ணுறாரு இதை.
Not out.
அதனால் வந்து அது அதை பொறுத்த வரைக்கும் தப்பு தான். எனிவே நான் I I don't normally blame umpires. அதே இப்போது இவர் அவுட் ஆகிட்டார் தெரியுமா, நம்ம ஹுக் பண்ணி நிதிஷ்குமார் ஒரு கேட்சு, அது அவுட்டு கொடுக்கல, ரிவ்யூ பண்ணல இவங்க.
அவங்க ரிவ்யூ பண்ணல.
ஸோ அம்பையர்ஸ்
ஏன்னா ஒரு ரிவ்யூ தான் இருந்தது, அதை எடுத்து லோஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க.
அதேமாரி கிரிக்கெட்டில் அப்படி தான் ஆகும். டிசிஷன்ஸ் ஆல்வேஸ் நோ இப்படி எப்படி போகும். அதை வந்து கான்ட்ரவர்ஷியலாக பேசுறதுலனா யாருக்கும் லாபம் கிடையாது. Decision has been given, Rahul has come out and India is all out. So you have to move on.
Okay sir, இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு?
Sixty forty India,
sixty யாருக்கு, ஃபார்ட்டி யாருக்கு?
sixty India yeah இப்போதைக்கு.
India இப்போதைக்கு, அதான் டே ஒன்று பொறுத்த வரைக்கும்.
ஆமாம் ஆமாம் டே ஒன்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா we are likely to get a lead of forty fifty ரன்ஸ்னா that will become a very critical factor in the second innings. That might help India to register win. And Bumrah is in very good form. Siraj form is improving. New bowler is doing good. Nitish Kumar ஒன்றும் பார்க்கல நம்ம, பட் எல்லாரும் சொல்கிறாங்க ஸ்டெடி பவுலர்னு. இது கமின்ஸே சொல்லியிருக்காரு இன்டர்வியூவில். It's a very good cricketer, smart cricketer.
ஏன்னா எஸ்ஆர்ஹெச்சுக்கு ஒன்றா விளையாடி இருக்காங்கல்ல.
அவர் தான் அவரை இது பண்ணதே, என்கரேஜ் பண்ணதே. அதனால் வாஷிங்டன் சுந்தர் செகண்ட் இன்னிங்ஸில் ஓரளவுக்கு பால் பவுன்ஸ் ஆச்சுன்னா particularly will be very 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 useful. அதனால் அவங்க லாஸ்ட் இன்னிங்ஸ் ஆடணும். அந்த விஷயத்தில் கௌதம் கம்பீர் இப்போ முதல்ல எடுத்த டிசிஷனால ஒரு பெனிஃபிஷியல், நமக்கு பெனிஃபிட் கிடைக்கலாம். அதனால் இந்தியாவுக்கு தான் ஸ்லைட் எட்ஜ்.
ஓகே சார், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு தெரியாது. இப்போ வரைக்கும் இந்தியா தான் டாப்ல இருக்காங்க. ஸோ இதை எந்த அளவுக்கு கொண்டு போய் இந்த டெஸ்ட்டை ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டை வின் பண்ணுறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு நன்றி.
Thank you.